மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. கிறிஸ்துவில் பிரியமான அன்பு அன்னையின் பிள்ளைகளே, வணக்க மாதத்தின் மூன்றாம் நாள் என்று அன்னை மரியாளுடைய மன்றாட்டு மாலையில் நாம் சொல்லக்கூடிய இறைவனின் புனித மரியாயே, இறைவனின் தாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்ற அந்த மன்றாட்டு மாலையை நாம் உச்சரிக்கின்றோம். புனித மரியாயே என்று நேற்றைய தினத்தில் இந்த வார்த்தையை, இந்த மன்றாட்டை ஏன் நாம் சொல்லுகிறோம் என்பதை சிந்தித்து பயணித்து வந்த இந்த மூன்றாம் நாளிலே இறைவனின் புனித மரியாயே, இறைவனின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று இந்த தாயை நோக்கி நாம் செபிக்கின்ற பொழுது, ஏன் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அன்னை மரியாளுக்கு ஒரு தனி சிறப்புமிக்க இடத்தை நாம் கொடுத்திருக்கிறோம் என்று பார்த்தோம் என்றால், மீண்டும் மீண்டுமாய் நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற நம்முடைய பிரிவினை சகோதரர்கள் நாம் எந்த அளவிற்கு அன்னை மரியாளுக்கு இந்த வணக்கத்தையும் அந்த மரியாதையும் நாம் கொடுக்கிறோம் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல், இந்த தாய்க்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்கு எதிராக அவர்கள் நம்மை குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஏன் நாம் அன்னை மரியாளை இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? ஏனென்றால் அன்னை மரியாள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து உடன் மீட்பாளராக நமக்கு பண் பணியாற்றியிருக்கிறார். இறைவனுடைய திட்டத்தில் தன்னை முழுவதுமாக இணைத்து கொண்டவர்தான் நம் அன்னை மரியாள். இப்படி நம்முடைய மீட்பிற்காக இந்த அன்னை மரியாள் எடுத்த பல முயற்சிகளில் இறைவன் அவருக்கு கொடுத்திருக்கின்ற அந்த அற்புதமான இந்த ஒரு செயல்பாடுகள், இந்த ஒரு அற்புதமான ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அன்னை மரியாளை இறைவனின் தாய் என்ற நிலைமைக்கு உயர்த்தி வைத்து இறைவன் பார்க்கிறார் என்றால் ஏன் இப்படிப்பட்ட நிலைமை? ஏனென்றால் ஒரு தாய்மை என்று சொல்லுகின்ற பொழுது திருமணமான ஒரு பெண்ணானவள் இயற்கையாகவே தன்னுடைய கணவனோடு இணைந்து குடும்ப வாழ்வை ஆரம்பிக்கின்ற பொழுது அவள் கருதரித்து தன் குழந்தையை கருவில் சுமந்து தன் இரத்தத்தை பாலாக்கி அந்த குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தைக்கு மீண்டும் தன் இரத்தத்தை பாலாக்கி அந்த குழந்தையை வளர்த்து வருகிறாள். ஒரு பெண் தாய்மை அடைகிறாள். இது இயற்கையான ஒரு நிகழ்வு. இதையும் தாண்டி இந்த மண்ணுலகில் இருந்த எல்லா பெண்களையும் போல அன்னை மரியாளும் தன்னுடைய இல்லற வாழ்வு ஆரம்பிப்பதற்கு முன்னதாக யோசேப்போடு மண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கன்னி பெண்ணை இறைவன் தன்னுடைய வானத்தூதர் வழியாக சந்திக்கிறார். அவருடைய சந்திப்பு முதல் வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது பாருங்கள். அருள் மிக பெற்றவளே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆக இந்த எருசலேமில் யூத சமுதாயத்தில் இருக்கின்ற எத்தனையோ பெண்களையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த பெண்மணியை மட்டும் இறைவன் தேர்ந்தெடுப்பதன் காரணம், அவள் தன் வாழ்வை இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்வு. அவருடைய பெற்றோர்கள் இறைவனுக்கு தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்வு. எல்லாவற்றையும் விட ஆதியிலேயே தந்தை கடவுள் இந்த பெண்மணியை தன்னுடைய மகளாக, இந்த பெண் வழியாக என் மகனை அனுப்பி வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே திருவுளம் கொண்டிருக்கின்றார். இயற்கையிலேயே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நீங்களும் நானும் சொல்லக்கூடிய ஒரு யதார்த்தமான வார்த்தை. பிரிவினை சகோதரர் கூட இதை சொல்லுவார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லாம் இறைவன் செயல், அவருடைய திட்டத்தின்படிதான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது என்று அழகாக சொல்லி முடிப்பார்கள். அவர்களுடைய தேவைகளுக்காக ஒரு சில விஷயங்களை இறைவனுடைய திட்டத்திற்கு ஏற்றார் போல நடைபெறுகிறது என்று சொல்லுகிறவர்கள் அன்னை மரியாளை இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற அவர்கள் நம்மிடமிருந்து அவர்கள் ஒரு வேறுபாட்டை காட்ட வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவர்கள் கூறுகிறார்கள். அவர்களை பற்றி நாம் அதிகம் கவலை கொள்ளாமல் இறைவனின் அன்னை, இறைவனின் புனித மரியாயே என்று சொல்லுகின்ற பொழுது கப்ரியேல் தூதர் அன்னை மரியாளை சந்தித்து அருள்மிக பெற்றவளை வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்ற அந்த அற்புதமான மங்கள வார்த்தையினுடைய வாழ்த்தை இந்த கப்ரியேல் தூதர் அன்னை மரியாள் கொடுத்தார். நீர் ஒரு குழந்தையை கருவுற்று பெற்றெடுப்பீர், அந்த குழந்தைக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர் என்று கூட அங்கே வானத்துதர் அழகாக அன்னை மரியாளிடம் சொல்லுகிறார். ஆக இந்த வார்த்தை அனைத்துமே மனிதர்களால் எழுதப்பட்ட வார்த்தைகள் அல்ல, மாறாக வேத வாக்கியங்கள், இறைவனுடைய வார்த்தைகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது சான்று, அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திப்பதற்கு செல்வது செல்லுகின்ற பொழுது, எலிசபெத் அம்மாளுடைய இல்லம் நெருங்கி கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாளை பார்த்து, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார், நான் பேறு பெற்றவள் என்று எலிசபெத் அம்மாள் சொல்லுகிறாள். வயது முதிர்ந்தவள் எலிசபெத் அம்மாள். அந்த எலிசபெத் அம்மாளை விட இளம் வயதுக்குரிய அன்னை மரியாள். இந்த வயது முதிர்ந்த அந்த பெண்மணி இளம் வயது இருக்கின்ற இந்த இளம் பெண்ணை பார்த்து, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று ஆண்டவரை பற்றியும் அன்னை மரியாளை பற்றியும் இங்கே எலிசபெத் அம்மாள் அழகே சொல்லி முடிக்கிறார்கள். யோவான் நற்செய்தியாளர் இந்த வார்த்தைகளுக்கு விளக்கத்தை முன்னதாகவே சொல்லி முடிப்பார். ஏனென்றால் எப்படி எலிசபெத் அம்மாள் இந்த வார்த்தையை சொல்ல முடியும்? அழகாக சொல்லி முடிக்கிறார் லூக்கா நற்செய்தியாளர். எலிசபெத் அம்மாள் முற்றிலுமாக தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறார். ஆக ஏற்கனவே உன்னதரின் வல்லமை அன்னை மரியாள் மீது நிழலிட்டிருக்கிறது. அதே உன்னதரின் வல்லமை ஆவியானவர் எலிசபெத் அம்மாளை ஆட்கொண்டிருக்கிறது. ஆக இந்த இரண்டு நபர்களையும் ஆவியானவர் ஆட்கொண்டதினால் எலிசபெத் அம்மாள் தெளிவாக காண முடிகிறது, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று. இந்த இரண்டு வேத வாக்கியமே தெளிவாக காட்டப்படுகிறது. அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்பதை நமக்கு காட்டுகிறது. இவை எல்லாவற்றையும் விட கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நெஸ்டோரியஸ் என்கின்ற தப்பறை கொள்கை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி, அதாவது அன்னை மரியாளை பற்றி தவறான தப்பறை கொள்கை சொல்லப்பட்டது. எப்படி இந்த பெண்ணானவள் இறைவனுடைய தாயாக இருக்க முடியும், கடவுளை எப்படி ஒரு சாதாரண பெண்மணி பெற்றெடுக்க முடியும் என்ற தப்பறை கொள்கை சமுதாயத்தில் அதிகமாக பரவி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு எபேசு நகரத்திலே பொதுச்சங்கம் கூடிய பிறகு பல நாட்களாக இந்த தப்பறை கொள்கைகளுக்கு பதில் கொடுக்கும் விதத்திலே பல விவிலிய ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள், கர்தினால்கள், ஆயர்கள், குருக்கள் அனைவரும் அமர்ந்து இந்த தப்பறை கொள்கைகளுக்கு எப்படி பதில் கொடுத்து இதை நிறுத்த முடியும் என்று அவர்கள் தங்கள் சங்கத்தின் வழியாக முடிவெடுத்தார்கள். என்னவென்றால், அன்னை மரியாளுடைய கருவிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உருவாக்கும் பொழுது இறைத்தன்மையும் மனிதத்தன்மையும் கொண்டவராக உருவெடுத்தார் என்ற இந்த அற்புதமான பிரகடனமுள்ள செய்தியை உலக திருச்சபைக்கு கொடுத்து, இனி முதல் அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்பதை இந்த உலக திருச்சபை கொண்டாடி மகிழ வேண்டும் என்பதற்காகத்தான் வருடத்தின் முதல் நாள் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி நம் அன்னையாம் திரு அவை இறைவனின் தாய் என்கின்ற விழாவை கொண்டாடி நாம் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
எந்த அளவிற்கு இறைவனுடைய உண்மையை இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒரு சில உள்ளங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அந்த உண்மையை மூடி மறைக்க அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய போராட்டங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதற்கு இறைவன் தன்னுடைய வானத்தூதர் வழியாக, அதாவது ஆவியினுடைய அபிஷேகத்தின் வழியாகவும் கப்ரியல் தூதர் வழியாகவும் இந்த உலகத்திற்கு வெட்ட வெளிச்சமாக படம் பிடித்து காட்டிவிட்டார். இறைவனுடைய திட்டத்திலிருந்து யாராலும் ஒருபொழுதும் மாற்றி அமைத்துவிட முடியாது. அதற்கு இந்த வார்த்தையை சிறந்த சான்றாக அமைந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்த சிறிய உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற நிகழ்வில் நான் சொன்னேன், எல்லாம் இறைவனுடைய திட்டப்படி நடந்து கொண்டிருக்கிறது, இறைவனுடைய செயல் என்று நாம் சொல்லி நம்முடைய தேவைகளுக்காக நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். பிரிவினை சகோதரர்களும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். நம்முடைய தேவைகளுக்காகவே இறைவனுடைய திட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய மீட்புக்காக அன்னை மரியாளையும் இறைவன் தேர்ந்தெடுத்தது அவருடைய திட்டம்தான். எனவே இந்த சிந்தனைகளோடு அன்னை மரியாள் இறைவனின் தாய், இறைவனின் புனித மரியா என்றுதான் நாம் இந்த மன்றாட்டு மாலையிலே பெருமையாக சொல்லி அந்த அன்னை மரியாளுடைய பரிந்துரையை நாம் ஒவ்வொரு நாளும் வேண்டி ஜெபித்து கொண்டிருக்கிறோம். எனவே இரு இனி வருகின்ற காலங்களிலே இப்படிப்பட்ட ஒரு சில சந்தேகங்கள் நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்தில் நமக்கு எதிராக, அன்னை மரியாளுக்கு எதிராக யாரெல்லாம் எழுப்பினாலும் அதை நாம் தைரியமாக வெளிப்படையாக நாம் சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் நம்மை பெற்றெடுத்த தாயினுடைய பெருமையும் மகத்துவத்தையும் அவை அனைத்தையும் நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்வதிலும் அதற்கு எதிராக வருகின்ற தடைகளை உடைத்தெறிக்கக்கூடிய ஆற்றல் வல்லமையும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. போராட வேண்டும் என்றுதான் இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். எனவே இறைவனின் தாய், இறைவனின் புனித மரியா என்று இந்த மன்றாட்டு மாலையிலே நாம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லுகின்ற பொழுது அன்னை மரியாளை நோக்கி மீண்டுமாய் ஜெபிப்போம். அம்மா, அன்பு தாயே, உம்மை இறைவன் தேர்ந்தெடுத்து எங்களுக்காக அந்த மீட்பின் வல்லமையை உம் வழியாக தன் மகனை பெற்றெடுக்கச் செய்தாரே. அன்றின் கருவறையில் தாங்கிய அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்கள் இதயத்தில் சுமந்து கொண்டிருக்கிறோம். நீர் எந்த அளவிற்கு இந்த மண்ணுலகில் எல்லா போராட்டங்களுக்கும் எதிராக நீர் நின்று உம் மகனோடு எங்களுடைய மீட்பிற்காக உழைத்தாயோ அதே வல்லமையும் ஆற்றலையும் எங்களுக்கும் தாரும் என்று நாம் அந்த அன்னை மரியாளை நோக்கி செபிப்போம் இன்றைய நாளிலே. நாளைய தினத்தில் நாம் அனுசரிக்கக்கூடிய புண்ணியமாவது, அன்னை மரியாளுக்கு எங்கெல்லாம் எதிராக போர்க்கொடி தூக்குகிறார்களோ அதற்கு எதிராக நாமும் போராடி அன்னை மரியாளுடைய அந்த பக்தி புகழ்ச்சியை நாம் உலகமெங்கும் எத்திசையிலும் பரப்பக்கூடிய போர் வீரர்களாக மாறக்கூடிய ஆற்றலுக்காக நாம் உழைப்போம். இறையாசீர் என்றும் உங்களோடு. மரியே வாழ்க.
வாழ்க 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 மரியே வாழ்க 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 மரியே.